வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லை நெருங்கி கொண்டிருக்கிறோம். மதுரை ப்ரோக்ராம் முடிச்சுட்டு திண்டுக்கல் இன்னொரு பத்து கிலோமீட்டருக்கு ரீச் பண்ண போகிறோம். திண்டுக்கல் போயிட்டு நேராக ஒட்டன்சத்திரம் பழனி. நைட்டு போய் பழனியில் ஸ்டே பண்ணுறோம். பழனியில் ஸ்டே பண்ணிவிட்டு பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் எப்படி செய்யலாம்னு டிசைட் பண்ண போகிறோம். இப்போ அந்த பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் நெருங்குறோம். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கடவுளே, மறுபடியும் மழையான எல்லாம் மழைன்னொன்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. நல்லா மழை பெய்யுது இப்போ திண்டுக்கல் கிட்ட. இப்போ தான் மழை ஓஞ்சுதேன்னு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பெருமூச்சு விட்டாங்க. பார்த்தா மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆகுது. மார்கழி மாதத்தில் மழை வேறு, என்ன தான் பண்ணுறதுன்னே புரியல. இந்த சபரிமலை பயணங்களில் என்னென்ன தான் பிரச்சனையை அனுபவித்து போகிறோம். மழை, புயல், காற்று, வெயில், எப்படி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி தொழில் செஞ்சுக்கிறோம் அன்பு நண்பர்களே. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வரக்கூடிய நண்பர்களை பார்த்து வாங்க. நாராயணமூர்த்தி பஸ், நம்ம வந்தவாசி பஸ்ஸு போகுது. லைட்டு போட்டு வரோம். திண்டுக்கல்லை நெருங்கி கொண்டிருக்கிறோம். மழை அன்பு நண்பர்களே, வரவங்க பார்த்து வாங்க. நைட்டு பழனியில் தான் இருக்கணும் வண்டி. வாங்க பழனியில் சந்திக்கலாம். நைட்டு பழனி ஸ்டே பண்ணுறோம். ஒட்டன்சத்திரத்தில் நைட்டு டிஃபன் அரேஞ்ச் பண்ணுறோம். ஒருத்தர் ஸ்பான்சரு. நல்ல மழை மழை மழை. சின்னாலப்பட்டி வரப்போகுது.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு பயணியில் சந்திக்கலாம். வாங்க, நைட் அங்கே தான் இருப்போம். ட்ரெயின் கிராஸ் ஆகுது மழையில். என்ஹெச் ரோடை கிராஸ் பண்ணது பாருங்கள் ட்ரெயின். ஆ ட்ரெயின் கிராஸ் ஆகுது பாருங்கள் மேலே. என்ஹெச்சை கிராஸ் பண்ணி போய் பாருங்க. திண்டுக்கல் ட்ரெயின்பா, மெட்ராஸ் போகுது வண்டி மதுரையிலேருந்து. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.